நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை விலையில்லா மதிய சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 50வது நாள். டெய்லி சாப்பாடு வாங்குறீங்களா?
டெய்லி வாங்குறோம், சீக்கிரம் வந்துடுறான், வாங்குறோம் டெய்லி.
எப்படி சாப்பாடெல்லாம் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு.
நிறைய வெரைட்டிஸ் ரைஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது எல்லாமே நல்லா இருக்கா? இந்த அளவு உங்களுக்கு சரியா இருக்கா? சாப்பாடு அளவு
சாப்பாடு செலவெல்லாம் சரியா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு. சரிங்கம்மா.
சரி.
எப்படி இருக்குமா சாப்பாடு?
அதெல்லாம் சாப்பாடு நல்லா இருக்கு சார். பொதுமக்களுக்கு இந்த மக்கள் இங்க பேஷண்ட்டுகளுக்கு ரொம்ப உதவியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு சார். ஏன்னா வெளியில போய் 40 ரூபா 50 ரூபா சாப்பாடு வகுத்து கூட பத்தாது.
சரி,
ஆனா இங்க வந்து ஒரு சாப்பாடு வாங்கினா 2 பேர் பிரிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கு. அதனால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்களே வாங்கக்கூடாதுன்னு நினைப்போம் சார். ஏன்னா பாவம் மக்கள் வாங்கட்டும், அவங்கதான் இல்லாம இருக்காங்க. நம்ம தண்ணிச்சோறு கூட வீட்டுல இருந்து கொண்டு வந்து சாப்பிட்டுக்கலாம், அவங்களுக்கு தான் கிடையாது. அதனால அவங்கதான் வாங்க நினைப்போம். இருக்கு சாப்பாடு இருக்குன்னு சொன்னா நாங்க வருவோம், இல்லைன்னா வர மாட்டோம் சார்.
ரொம்ப சந்தோஷமா. வெளியே வாங்கினா 40-50 ரூபா சாப்பாடு. நம்ம ஒரு சாப்பாடை வந்து நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிடுவீங்க. ரெண்டு பேர் சாப்பிடுற அளவுக்கு திருப்தியா இருக்கு. என்னம்மா அம்மா உங்க பேரு?
என் பேர் வீரம்மாள் சார். வீரம்மாள்.
வீரம்மா. இங்கதான் ஒர்க் பண்றீங்க.
ஆமா.
ரொம்ப சந்தோஷமா, நன்றி.
நல்லா இருக்கா? என்னெல்லாம் தராங்கம்மா சாப்பாடுல?
சாப்பாட்டில் ஊறுகாய் தராங்க, துவையல் தராங்க, தண்ணி தராங்க, ஆரஞ்சு பழம் தராங்க.
சாப்பாடு எப்படிம்மா இருக்கு உங்களுக்கு? நல்லா இருக்கா?
டெய்லி நல்லா இருக்கு.
உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் தூரிகை. வணக்கம். இன்று நம் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நம்மளோட நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக 54வது நாள் தொடர்ந்து ஒரு 600 பேர்லேருந்து 1000 பேர் வரைக்கும் நம்மளோட சாப்பாடுகள் ரெகுலராக அங்கே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதை பற்றி நம் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் அன்பு தலைவர் ஸ்டார் குரு அவர்களிடம் இது எப்படி உங்களுக்கு இந்த மனநிலை உருவாச்சு, இங்க வந்து அரசு மருத்துவமனையில் சாப்பாடு கொடுக்கணும், டெய்லி அன்னதானம் கொடுக்கணுன்ற மனநிலை உங்களுக்கு எப்படி உருவாச்சுன்னு அவர்கிட்ட நேரடியாக கேட்கும்போது அவர் ஒரு சில நிலையில் வந்து அவர் நிலையில் அவர் இல்லை. அப்படியே ஒரு சில நிமிடங்கள் நேரடியாக மேலே வானத்தை பார்த்து யோசித்தபடி அவர் சுய சிந்தனையில் அடி மனதிலிருந்து பேசிய வார்த்தை, தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம். இது முண்டாசி கவி சொன்ன வார்த்தை. இதே போலதான் நான் ஒவ்வொரு முறையும் அவரிடம் நான் கேட்டபோது ஒவ்வொருவரும் கோயில்களில் அன்னதானம் பண்றாங்க, ரோட்ல இருக்கும் பிச்சைக்காரர்களுக்கும் அவர் ஏழை எளியவர்களுக்கும் வந்து உதவி பண்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல உதவி பண்ணும் போது நீங்க இந்த அரசு மருத்துவமனை ராஜாஜி மருத்துவமனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம் அவர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்ன வார்த்தை, ஒவ்வொரு பொழுதும் நான் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஏழை பாழைகளும் பிரசவ வார்டு இவங்களுக்கெல்லாம் வந்து உதவி செய்யறதுக்காக வருவேன். வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பிரசவ வார்டில் இருக்கவங்க ஒரு டீ ஒரு பண்ணை மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இல்லை அரசு ராஜாஜி மருத்துவமனை கொடுக்குற சாப்பாடு பிரசவ வார்டில் இருக்கிற அவங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு வழங்கப்படும், கூட இருக்கவங்களுக்கு இருக்காது. அந்த ஒரு சாப்பாடையே வந்து கூட இருக்கிற ரெண்டு பேரும் பங்கிட்டு சாப்பிடும் போது நான் வெளியே வரும்போது என் மனநிலை உடல் தான் இங்கே இருந்துச்சே ஒழிய என் மனசும் என் எண்ணம் பூரா அங்க ஜிஹெச்ல அந்த வார்டுல இருக்கிற சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்காங்கன்னு சொல்லி என் மனசு துடிச்சிச்சு. அப்ப அன்று என்ற ஒரு விஷயம்தான் இன்றைக்கு வித்திட்ட விதைகள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இங்க சாப்பாடு வாங்கணும் அப்படின்னா ஒரு தனி நபர் ஒரு வார்டு கிராமம் நம்ம மதுரையை சுத்தி இருக்க அனைத்து கிராமத்திலையும் அரசு ராஜாஜி மருத்துவமனை பிரசவ வார்டில் வர்றாங்க. ஒரு 2 பேர் 3 பேர் வரும்போது அவங்க கொண்டு வர்றது ஒரு 200 300 ரூபா கொண்டு வருவாங்க. ஆனா பிரசவ வார்டில் அவங்க இருக்கும்போது ஒரு குறைஞ்சபட்சம் 10 நாள் தங்குறதுக்கு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பணநிலைகள் வந்து எந்த விதமான பணமுமே வந்து அவங்களுக்கு வந்து கொண்டு வர சூழ்நிலை இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம இங்க கொடுக்கும் சாப்பாடு ஒரு 500 கிராம் சாப்பாடு அளவுக்கு நம்ம ஜிஹெச்ல வந்து எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்லும் போது ரொம்ப மன நிம்மதியாகவும் எனக்கு வந்து மன மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு சாப்பாடு வந்து ஒரு 500 சாப்பாடு 2 பேரும் பிரிச்சு சாப்பிட்டுக்கிறாங்க, அது ரொம்ப அருமையா இருக்கு. இன்னொன்று அடுத்து பார்க்கும்போது சென்னையில பாத்தீங்கன்னா ராகவா லாரன்ஸ் வந்து திரைப்படத்துல நடிக்கிற எல்லாருமே வந்து அவரோட இடத்துக்கு வந்து நம்ம வந்து மேட்ச் பண்ண முடியாது. ராகவா லாரன்ஸ் என்ன செய்யறாருன்னா ஒரு மாற்றுத்திறனாளி இப்ப கூட பார்த்திருப்பீங்க, மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஒரு 50 பைக் வாங்கி கொடுக்குறாரு, ஏழை எளியவர்களுக்கு டிராக்டர் வாங்கி கொடுத்துருக்காரு. இதே போல அங்க செய்யற ராகவா லாரன்ஸ் மாதிரி நம் மண்ணின் மைந்தன் அன்பு தலைவர் ஸ்டார் குரு அவர்கள் ஒவ்வொரு நாட்களிலும் 600ல இருந்து 1000 சாப்பாடுங்க ஜிஹெச்ல விலையில்லா மதிய சாப்பாடு கொடுத்து அனைத்தையும் வந்து பெருக்கிக் கொண்டே போய் கொண்டே இருக்கிறார். அவரிடம் மேற்கொண்டு கேட்கும் பொழுது இது தொடர்ந்து செய்யும் நிலை வருமா என்ற ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன விடை, இன்னும் பல மடங்கு சிகரம் தொடும் நமது நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை, அதுபோக தனி மனிதனாக இதை செயல்படுத்த வேண்டாம் என்று ஒட்டுமொத்தமாக நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை என்ற ஒரு மிகப்பெரிய தூண்களை சேர்த்து பொதுப்படையாக அறக்கட்டளை வழியாக அதை செய்வதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார். இன்னும் மிக சிறந்த திட்டங்களையும் அனைத்து ஏழை எளியவர் மக்களை அடிப்படை மக்களையும் சென்று அடையும் திட்டங்களை நான் செய்து காமிப்பேன், செய்வேன் என்று அவர் சொன்ன வார்த்தை, ஒரு தோப்பு ஒரு மரம் தோப்பாகாது, அனைவரும் சேர்ந்துதான் இதை உருவாக்க வேண்டும் என்று அவர் அனைத்து சமநிலையும் செய்த அந்த ஒரு பேச்சுகள் அனைத்தையும் இறைவன் அவர்களுக்கும் அன்பு தலைவர் ஸ்டார் குரு அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் நம் மதுரை மீனாட்சி அம்மன் அனைத்து சிறப்பு வளமை மகிழ்ச்சி ஆரோக்கியம் கொடுத்து சிறப்பாக வைக்கட்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அரசு ராஜாஜி மருத்துவமனை டீன் அவர்களுக்கும் மற்ற நிர்வாகி அனைவருக்கும் எங்கள் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பிலும் அன்பு தலைவர் ஸ்டார் குரு அவர்கள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள்
சாப்பாடு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். வெளியில பருகல் வெளியில மத்தியானம் உணவு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது போல் நாங்கள் தொடர்ந்து டீம் ஒர்க்காக நாங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பாடு கொடுக்கணும்னு. அது இல்லாமல் இது போல் எங்கள் அண்ணன் ஸ்டார் குரு அவர்களுக்கு மிக்க நன்றி.